மகளிர் அணியைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுயர மாலையை அணிவித்து மகளிர் தின வாழ்த்துக்களை பெற்று வருகிறார்கள். அதன் காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரங்கள்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்தில் மகளிர் தின கொண்டாட்டங்கள் களை கட்டியிருக்கிறது. இதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகை போது உற்சாக வரவேற்பு பெண்களால் அளிக்கப்பட்டது, மகளிர் அணி சார்பாக அளிக்கப்பட்டது. இதனை ஒவ்வொரு ஆண்டுமே அதிமுக சார்பாக இந்த மகளிர் அணி கொண்டாட்டம் என்பது அந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜெயலலிதா காலம் தொடங்கி எம்ஜிஆர் முதல் மகளிருக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில் அதிமுகவை ஒழுங்குபடுத்தி வழிநடத்தி வந்தார்கள். அந்த வகையில் அதனை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டுமே மகளிர் தினத்தை அதிமுக மிக சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். இந்த முறை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் இந்த மகளிர் தினம் என்பது கொண்டாடப்பட்டிருக்கிறது. மகளிர் தினத்தை பொறுத்த வரைக்குமே வளர்மதி அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக இந்த கொண்டாட்டங்கள் என்பது களைகட்டி இருக்கிறது. மகளிர் தினத்தை ஒட்டி அவர் வருகை தந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுயர மாலை என்பது அணிவிக்கப்பட்டு அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகளிருக்காக நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்க இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து மகளிர் தின வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேக்கை வெட்டி மகளிர் அனைவருக்கும் கொடுக்க இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் உள்ளிட்ட பலவற்றை வழங்க இருக்கிறார். மகளிர் தினத்தை ஒட்டி பல்வேறு வாழ்த்துக்களை எடப்பாடி பழனிசாமி அவர் தெரிவித்திருந்தார். இன்றைக்கு தமிழ்நாடு பெண்களுக்கு துளி கூட பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக மாறி இருக்கிறது என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். 2026ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி அமைந்ததும் இன்று நீங்கள் அச்சத்துடன் இருக்கின்ற நிலைமை மாறி பாதுகாப்புடன் சுதந்திரமாக செயல்பட்டு பல சாதனைகளை புரிகின்ற காலமாக நம் ஆட்சி காலம் இருக்கும் என்று அவர் தெரிவித்திருந்ததை நினைவு கூறியிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.